அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய இந்த Daily Recharge நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ அதிகாரம் 6 வசனம் 9. எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டுவிடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. என்னென்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட பீரியடில் வந்து யார் கீழேயோ, மேனேஜர் கீழேயோ இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜர் கீழேயோ ஒரு நார்மல் எம்ப்ளாயாக நம்ம வேலை செய்வோம். அப்போ வந்து அவங்க ஒரு விதமாக ட்ரீட் பண்ணலாம், நல்ல முறையில் ட்ரீட் பண்ணலாம், இல்லை நம்மளை கடும் சொல்லால் பேசலாம், திட்டலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம வேலை செய்யலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளை அந்த வேலை ஸ்தலத்தில் வந்து ஆண்டவர் வந்து எஜமானா கூட ஆக்கலாம். அதாவது ஒரு 10 பேருக்கோ 20 பேருக்கோ வந்து நம்ம வந்து ஒரு டீம் லீடர் மாதிரி கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட சூழலில் வந்து நமக்கு நம்மளோட எஜமானர்கள் நல்ல விதமாக நம்மளை ட்ரீட் பண்ணியிருந்தால் அதை நம்ம தொடர்ந்து செய்யலாம். ஒரு வேளை அவங்க கடும் சொல்லால் பேசுகிறாங்களோ இல்லை நம்ம நடத்தின விதம் நம்மளுக்கு பிடிக்காமல் இருந்தாலோ அதை பண்ணாமல் இயேசு கிறிஸ்து வந்து நம்ம எல்லாரையும் எப்படி ட்ரீட் பண்ணாரோ இல்லை எப்படி பார்க்குறாரோ அந்த மாதிரி ஒரு சிந்தையோடு நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்கு வந்து எஜமானாக இருக்குமே தவிர நம்ம எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி ஒரே எஜமான் வந்து ஆண்டவர் தான். அதை நினைவில் கொண்டு எந்தவித கடுஞ்சொல்லும் சொல்லாமல் நமக்கு கீழே கொடுத்துருக்க எம்ப்ளாயீஸை வந்து நம்ம தொடர்ந்து வந்து அன்பாகவும் கரிசனையோடும் அவங்கள நடத்தணும்னு தொடர்ந்து யோசிப்போம், அதை செய்வோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.